வணக்கம் நண்பர்களே. நம்ம தமிழ்நாடுங்கிறது வந்து மத நல்லிணக்கத்துக்கு பேர் போன ஒரு மாநிலம். இந்தியாவில் மற்ற மாநிலங்களெல்லாம் வந்துட்டு மத கலவரங்களால் வந்து பாதிக்கப்பட்டு இருக்கும்போது நாம் வந்து ரொம்ப மத நல்லிணக்கத்தோடு வாழ்க்கை நடத்திட்டு இருக்கோம். இந்த அமைதியான வாழ்க்கை தான் நம்முடைய மாநிலம் வந்து பெரிய அளவில் முன்னேறி செல்வதற்கும் காரணமாக இருக்கிறது. இப்போ பார்த்திங்கன்னா அந்த மதுரையில் சித்திரை திருவிழா நடந்துச்சு. அதில் வந்து இஸ்லாமியர்கள் கலந்து கொண்டு அவர்கள் வந்துட்டு ஒரு மரியாதை செலுத்துகிறாங்க. இஸ்லாமியர்களுக்கு இந்துக்கள் வந்து மரியாதை செலுத்துகிறாங்க. ஒரு நெகிழ்ச்சியான ஒரு பிணைப்பை அங்கே நாம் பார்க்க முடியுது. மதங்களை கடந்த மனிதர்களாக அங்கே நாங்கள் ஒருங்கிணைந்து இருக்கிறோம். இதுதான் நம்ம வந்து நமக்கு வந்து இது இயல்பான ஒரு விஷயந்தான். ஏதாவது ஒரு பெரிய இயற்கை பேரழிவு நடக்கிறப்ப அந்த நேரத்தில் வந்து இஸ்லாமியர்கள் வந்துட்டு முன்னுக்கு வந்துட்டு எல்லா ஹெல்ப்பும் பண்ணுவாங்க. அதே மாதிரி இந்து அமைப்புகள், ஜெயின் அமைப்புகள் அவங்களும் வந்துட்டு நிறையா உதவிகள்லாம் பண்ணுவாங்க. ஆக வந்து அங்கெல்லாம் வந்து மதங்களை கடந்து மனிதர்களாக ஒருங்கிணைவோம். ஆனால் இதை பிரித்து ஆள்வதற்காக இந்த இந்துத்வா கும்பல் ரொம்பவே முயற்சி பண்ணிகிட்டு இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா மதுரை ஆதீனம் அவர் வந்துட்டு காரில் போகிறாரு, ஒரு ஆக்சிடெண்ட் ஏற்படுத்துகிறாரு. ஆனால் பார்த்தோன்னா அவர் மேலே வந்து கார் மோதினாரா பொய்யா சொல்லிவிட்டு, அதுவும் இல்லாமல் அந்த மோதின காருக்குள்ளே வந்துட்டு தாடி வச்ச குல்லா வச்ச அந்த அந்த அதை சொல்கிறப்பே வந்துட்டு அந்த மதுரை ஆதீனம் வந்துட்டு பார்த்திங்கன்னா இது வந்து சிறுபான்மையினருக்கான சலுகை தானே கொடுக்குறீங்க இங்கே அப்படின்ட்டு ஒரு நக்கலான ஒரு பார்வை பார்க்குறாரு. கூடவே இருக்க இந்த இந்துத்துவ அலர்க்கைகள் அவங்க வந்துட்டு தான் வந்து என்ன சொல்கிறாங்க, இந்த மாதிரி இஸ்லாமியர் தான் அந்த காரில் இருந்தாங்கன்னு சொல்கிறாங்க. ஆனால் போலீஸ் வெளியிட்ட சிசிடிவி காட்சியில் பார்த்தோன்னா இவர் மதுரை ஆதீனம் போன அந்த ஃபார்ச்சுனர் கார் தான் ஃபாஸ்ட்டாக போயிட்டு அந்த இன்னொரு கார் மேலே வந்து சேதத்தை ஏற்படுத்திட்டு சல்லுன்னு போகுது. ஆக மொத்தம் தப்பு பண்ணது இவங்க, தப்பு பண்ணதையும் வந்துட்டு இன்னொருத்தவங்களை பழி போட்டதும் இல்லாமல் அதை வந்து ஒரு மத ரீதியான மோதலாக உருவாக்க பார்க்கிறார்கள். இதெல்லாம் தடுக்க வேண்டிய ஒரு விஷயம். இதே மாதிரி தான் பார்த்திங்கன்னா முன்ன வேல் யாத்திரைன்னு ஒன்று நடத்தினாங்க பாஜகலேருந்து. அப்போது குஷ்பு சுந்தர் அவங்க வந்துட்டு ஏதோ அதில் கலந்துக்கிறதுக்காக போகிறப்ப வந்துட்டு மேல்மருவத்தூர்கிட்ட அவங்களோட கார் ஆக்சிடென்ட் ஆகிடுச்சின்னு சொல்லிட்டு ஒரு ஃபோட்டோ போட்டிருந்தாங்க. அதில் பார்த்தீங்கன்னா அது காரோட பின்பக்கம் வந்துட்டு அப்பளம் மாதிரி நொறுங்கியிருக்கும். ஆனால் இவங்க முன் இருக்கையில் வந்து அசால்ட்டாக அப்படியே கேஷுவலாக உட்காந்துட்டு இருப்பாங்க. அதில் பார்த்தோன்னா அது வந்து ஒரு கண்டெய்னர் லாரி வந்து மோதிச்சுன்னாங்க. அது நம்ம நம்புகிறதா நம்ப முடியலங்கிறது டவுட்டாக இருந்துச்சு. அதுலேயும் பார்த்தீங்கன்னா அந்த மாரிதாஸுங்கிறவர் என்ன பண்ணிட்டாரு, அந்த கண்டெய்னர் லாரியை ஓட்டிகிட்டு வந்த ஒருத்தர் டிரைவர் வந்துட்டு அப்துல் ஹக்கீம் அவர் வந்து இஸ்லாமியர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பொருளியை கிளப்பி விட்டு அதையும் வந்து மத ரீதியாக பிரச்சனையை திசை திருப்ப பார்த்தாரு. இதே போல் பார்த்தோன்னா இதுக்கு முன்னாடி சுவாதி கொலை வழக்கு, அந்த சமயத்துலையும் வந்துட்டு யார் கொலை பண்ணனே தெரியாத நேரத்தில் வந்து அவர் பிலால்னு ஒரு இஸ்லாமியர் தான் கொலை பண்ணிட்டாங்க அப்படின்ட்டு ஒரு பிரபல நடிகர் ஒருத்தர் ட்வீட் போட்டு அதை வந்து பிரச்சனையாக்க பார்த்தாரு. ஆக இந்த இந்துத்வா கும்பல் வந்து ஏதாவது ஒரு பிரச்சனை கிடச்சதுன்னா வந்து அதுக்குள்ளே வந்து குறுக்க புகுந்து கெடா வெட்டுறது அப்படிங்கிற மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அதனால் மக்களே நீங்கள் தான் உஷாராக இருக்கணும். நாம் வந்து மத நல்லிணக்கத்துக்கு பெயர் பெற்ற மக்கள், மதங்களை கடந்து உணர்வால் ஒன்றுபட்டிருக்கிறோம். இதே உணர்வோடு நம்ம தொடர்வோம். மதத்தால் நம்மை பிரித்தாள நினைப்பவர்கள் நாம் பிரித்து வைப்போம். நன்றி, வணக்கம்.